கந்தர் அலங்காரத்தில் நான்காவது பாடல். நமக்குள்ளே ஐந்து பேர் இருக்கிறார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்து பேரும் சும்மா இருக்க மாட்டார்கள். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார், அஞ்சுள யானைகள் அடவியுள் வாழ்வன, அஞ்சுக்கும் அஞ்செழுத்து அங்குசமாவனங்கிறார். அஞ்சு யானை இருக்கு நமக்குள்ள, அது அடக்கிறதுக்கு ஒரு அங்குசம் வேணும், அதுக்கு அஞ்சு வளைவு வேணும், அஞ்செழுத்துத்தான் அங்குசம் என்கிறார் திருமூலர். இந்த வீடு மெய், வாய், கண், மூக்கு, செவி அஞ்சும் சேர்ந்த இந்த வீடு, இது நமக்கு சொந்த வீடா வந்த வீடா? சொந்த வீடா இருந்தா அடுத்த மாடி கட்டலாம், வந்த வீட்டுல அதெல்லாம் கட்ட முடியாது. இருக்கிற உடம்பு இருக்குமே தவிர இந்த உடம்புல இன்ன ரெண்டு கண்ணை பொருத்த முடியுமா? இன்ன ரெண்டு காலை பொருத்த முடியுமா? இன்ன ரெண்டு கையை பொருத்த முடியுமா? அதெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாது. அப்போ இது வாடகை வீடு, இது வந்த வீடு, சொந்த வீடு அல்ல. இந்த வீட்டுக்குள்ள இந்த அஞ்சு பேர் உட்கார்ந்து இருக்கிறான். என்ன செய்யறான்? ஓர ஒட்டார், ஆராய மாட்டார்கள், ஆராய்ச்சி செய்வதற்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஓர ஒட்டார், அஞ்சு பேரு. ஓர ஒட்டார், ஒன்றை உண்ண ஒட்டார், மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார். ஐவர் ஓர ஒட்டார். சிவபெருமானே, உன் திருவடி